இது எங்கள் கடைக்கே வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. இங்கே ஆர்டர் போடுறேன், இங்கேருந்து ரெண்டு காப்பி கொண்டு சொன்னேன், கடையில் இறக்க சொல்லிடுங்க.
கேட்டு பாருங்க.
ஆ ஆமாம், அது அதே போய் சார்ஜ் போட்டுக்கிட்டு பாரு.
சார்ஜர்
ஆமாம், ஆ வைக்கிறாங்க வைக்கிறாங்க.
பார்த்தீங்களா சார்? பாருங்க, எவ்வளோ பெருசு பாருங்க.
பில்லு பில்லோட அனுப்புகிறான்.
போட்டு மறுபடியும் அனுப்புறாங்க.
ஆ பணம் கட்டணுன்னா பில்லு அனுப்புகிறான். ஃபில் பண்ணிட்டான். ஆ ரூம் ரூம் நம்பர் செட் பண்ணிட்டார். அழகா ரூம் நம்பர் செட் பண்ணிட்டாரு. அதே லிஃப்ட்டுக்கு போக போகுது. ம் பேசவே இல்லை அது. ஆ
宝宝要出发工作了，客人请小心。宝宝要出发啦！服务客人是在线的游戏。
எவ்வளோ கேர்ஃபுல்லாக போய் பாருங்க சார்.
அது அது வழி வேறு சொல்லு.
ஆ ஆ கொடுங்க சார். Thank you. Ah
லிஃப்ட்டுக்கு போகுது, லிஃப்ட்டுக்கு.
அது அது வழியை தேடிட்டு போகுது.
ஆமாம் ஆமாம், வழியை விடா வழியை விடா.
இல்லை பாருங்க.
தள்ளி தள்ளிங்க.
ஆமாம், அது நம்ம தலையை வேணாம், அதே தள்ளிக்கும்.
மறைக்காதீங்க, மறைக்காதீங்க.
நீங்கள் நிற்கிறீங்க மேடம் அவங்க நேரம், அது வழி விடுங்க மேடம்.
அம்மா
நீங்கள் அதுக்கு முன்னாடி போகாதீங்க,
இல்ல, அது போயிடும், தள்ளிட்டு போயிடும்.
இல்லை, அதை மறைக்காதீங்க.
அதை மறைக்காதீங்க.
அது ஜஸ்ட்
நீங்கள் மறைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, அது என்ன பண்றதுன்னு பாக்குறேன்.
லேடருங்களா? ஓ அப்படியா?
ஆமா.
அதான் அதான்
என்ன பண்ணுதுன்னு போகுது.
ஓ அப்படி நான் நினைச்சேன். நீங்க வந்து போட்டோ எடுக்கணும், சைடில் நின்னா கூட எடுத்துடலாங்க.
கரெக்டா.
ஆனா நீங்க நீங்க அதை வந்து ஃபைட் கொடுக்குறீங்களா?
你起来上电梯时请让一让，我还在工作，不要 撞到我。
sir. எல்லாமே எல்லா இதுலேயும் central லிஃப்ட்டில் மட்டும்தான் போகுது, ஓரத்தில் போகிறது இல்லை.
让路千万安全第一，我要进电梯了，为了您的安全，请小心，注意脚下安全。
அதான்
அன்னைக்கு எடுத்தோமா சார் சண்டேல?
அவ்வளோதான்.